சந்தோஷம் துக்கம்னு ஒரே நேரத்துல ரெண்டு ஃபீலிங்கையும் வெளிப்படுத்திருக்காங்க நம்ம ஆலியா மானசா. பிரியங்காவுக்கு கல்யாண சாப்பாடு கிடைச்சிரும் போலயே, வனிதாக்கா தான் இப்படி சொல்லிட்டாங்களே. samantha சொல்லியிருந்த இந்த ஒரு விஷயம் பல பேர் மனசையும் கலங்க வச்சிருக்கு. தன்னோட படப்பிடிப்புல உயிரிழந்த 7 மணிக்கு நேர்ல போய் அஞ்சலி செலுத்திருக்காரு கார்த்தி. நான் மடிப்பிச்சை கேக்குறேன், தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு ஒரு காமெடி நடிகை கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நடிகை ஆலியா மானசாவுடைய லவ் மேரேஜுக்கு அவங்களோட பேரண்ட்ஸ் ஒத்துக்கவே இல்ல. அவங்கள எதிர்த்துதான் சஞ்சீவ் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என் ஃபேமிலியோட நான் சேரல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை பல நிகழ்ச்சிகள்ல இவங்க காமிச்சிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல பல வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் தன்னுடைய பெற்றோரோட சேர்ந்திருக்காங்க ஆலியா. அதாவது சஞ்சீவ் அவங்களோட பெத்தவங்கள தங்களுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து தன்னோட மனைவிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. சஞ்சீவுக்கு தாமரை தட்டுல பூ, பழம், வெத்தலை பாக்கு, ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுத்து இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அவங்க கொண்டாடி இருக்காங்க. அதே சமயத்துல ஆலியா மானசாவும் இமோஷனலான ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. இந்த வருஷம் என்னுடைய பாப்பாவோட பர்த்டேவை நாங்க எல்லாரும் சேர்ந்து குடும்பமா செலிப்ரேட் பண்றோம். என்னோட ஃபேமிலியோட பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேவை நான் செலிப்ரேட் பண்றேன். ஆனா எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. இந்த வருஷம் நான் அவருடைய பர்த்டேவை மிஸ் பண்ணிட்டேன். என்னோட ஒர்க் ப்ரெஷர் காரணமா நான் அதை மறந்துட்டேன். இது திரும்பவும் நடக்காது அப்படிங்கறத ஷியோரா சொல்லிருக்காங்க. கூடவே சஞ்சீவ்க்கு பர்த்டே விஷஸ் அண்ட் சாரியும் கேட்டிருக்காங்க ஆலியா மானசா. பெத்தவங்களோட சேர்ந்த ஒரு சந்தோஷம், இன்னொரு பக்கம் கணவரோட பர்த்டேக்கு நம்ம விஷ் பண்ண மறந்துட்டோமே அப்படிங்கிற வருத்தம்னு ரெண்டு விதமான மனநிலையில இருந்துட்டு இருக்காங்க ஆலியா மானசா. சர்ச்சைகளுக்கு பேர் போனவங்கல்ல முக்கியமான இடத்துல இருக்காங்க நம்ம வனிதாக்கா. பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பிரபலமான இவங்க இப்போ முழுக்க முழுக்க பல நிகழ்ச்சிகள் மற்றும் சினிமால மட்டுமே தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய vanitha கிட்ட ரசிகர் ஒருத்தர் அடுத்த கல்யாணம் எப்போ அப்படின்னு சோசியல் மீடியால கேள்வி கேட்க, அதுக்கு வனிதாக்கா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதனால நாலாவது கல்யாணமும் கன்ஃபார்மா அப்படின்னு பல பேரும் இத கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, என்னோட வாழ்க்கையில இதெல்லாம் நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு samantha ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. திருமண முறிவுக்கு அப்புறமா தன்னுடைய கரியர்ல மட்டுமே ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க samantha. தொடர்ந்து அவங்களுடைய கரியர் கிராஃப் உச்சம் போயிட்டு இருந்த சூழல்ல தான் அவங்களுக்கு மயோசிட்டிஸ் அப்படிங்கிற நோய் வந்துச்சு. அதுல இருந்து மீண்டு வந்து திரும்பவும் பல படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சவங்க ஆகஸ்ட்ல இருந்து ஃபுல் ஃபிளெஜ்டா நிறைய படங்கள்ல நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி விவாகரத்துக்கு அப்புறமா தன்னோட வாழ்க்கையில நடந்த விஷயங்களை பத்தி பேசிருக்கக்கூடிய அவங்க, கடந்த 3 வருஷத்துல என்னோட வாழ்க்கையில நடந்த விஷயங்களை பார்க்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கவே கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா எதுவுமே நம்ம கையில இல்ல, வாழ்க்கை கொடுக்கறத ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதா அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி வழிய நம்ம கடந்துட்டோம்னா எல்லாருமே வெற்றி பெற்றவங்களா ஆயிருவோம். ஆன்மீகம் மட்டும்தான் எல்லாத்தையும் கடந்து போறதுக்கு எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, sardar 2 திரைப்படம் கடந்த வாரம் தான் பூஜையோட தொடங்குச்சு. இந்த படத்தினுடைய ஒரு சண்டை காட்சி சென்னை சாலிகிராமத்துல நடந்துட்டு இருந்த சமயத்துல எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாம சண்டையில ஈடுபட்டதா சொல்லப்பட்ட சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை 20 அடி உயரத்துல இருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்காரு. உயிரிழந்த சண்டை பயிற்சியாளர் ஏழுமலையோட உடலுக்கு நடிகர் கார்த்தி நேர்ல போய் அஞ்சலி செலுத்திருக்காரு. அதே மாதிரி தமிழ் சினிமாவின் கவுண்டமணி செந்திலோட இணைஞ்சு பல காமெடி படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடியவங்க தான் வாசுகி. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. இப்போ சினிமா பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறதா கண் கலங்கி பேட்டி கொடுத்திருக்காங்க. எனக்கு தங்கறதுக்கு ஒரு இடமும் வேலையும் கொடுத்தா போதும், நான் பழச்சுக்குவேன். தமிழ்நாட்டுல பிறந்த எனக்கு ஆந்திராவில உதவி செய்யறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய நடிகர் சங்கம் எந்த ஒரு உதவியும் செய்யல. இப்ப நான் ரோடு ரோடா திரிஞ்சிட்டு இருக்கேன். நாசர், கார்த்தி, விஷால் ஆகியோருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு மடிப்பிச்சை கேக்குறேன்னு சொல்லி கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காங்க வாசுகி.